விருத்தாச்சலம் பாரத ஸ்டேட் வங்கியின் முன்பு கடலூர் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தேர்தல் பத்திர ஊழல் செய்த பிஜேபியையும் துணை போகும் வங்கியையும் கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஸ்டேட் வங்கியின் முன்பு கடலூர் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினருமான MRR Radhakrishnan தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பிஜேபியை தேர்தல் பத்திரம் வாங்கும் திட்டத்தில் பல்வேறு நிறுவனங்களிடமிருந்து 6800 கோடி ரூபாய் பெற்றிருப்பதும் எந்தெந்த நிறுவனங்களிடமிருந்து பணம் பெறப்பட்டது என பாரத ஸ்டேட் வங்கி அறிவிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் கூறியிருந்ததும் அதற்கே அதிகபட்ச நாட்கள் தவணை கேட்பதை கண்டித்தும் மணிப்பூர், புதுச்சேரி என நாடு முழுவதும் பெண் குழந்தைகள் மீதான வன்கொடுமைகளை கட்டுப்படுத்தாத மத்திய பிஜேபி மோடி அரசை கண்டித்தும் முழக்கங்களிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். நகர தலைவர் ரஞ்சித், நகர பெரியசாமி, மாவட்ட செயலாளர் இருதயசாமி, மாவட்ட மகளிர் அணி லாவண்யா சரசு முன்னிலையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
6500 கோடி பாஜகவுக்கு கொடுத்த பெயரை வெளியிடு. சுற்றுலா வராங்க. 66 நாட்டுல கிட்டத்தட்ட 6 மாசமா டூ வீலர்ல சுற்றுப்பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. 6 மாத காலமா டூ வீலர்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சுற்றுப்பயணம் வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா 66 நாட்டுல எந்த கொடுமையும் நடக்கல. இரவு பகல் அங்கங்க தங்கியிருக்காங்க. போற போற இடங்கள்ல தங்கி.